அங்க வேலு சாய்ப்பான், இங்க வேலு கரூர்ல ஓடுவான். எடுத்தே மாதிரி ஓட்டம். ஆச்சு பூச்சி சந்தன போட்டு ஆச்சு இர்லாண்டி மோரு. எங்க எங்க எடுத்தேன் பாரு, இங்க இருந்து ஓடுறாங்க. எனக்கு அவன் கில்லி படத்துல ஓடி பிராக்டிஸ் பண்ணிட்டாப்ல. அங்க முக்காடு இருக்கு, உங்க முக்காடு இல்ல. ஏர்போர்ட்டுக்கு ஓடி ஆச்சு பூச்சி ஆச்சு பூச்சி. அங்க ஆச்சி பூச்சி, இங்க வந்து ஆச்சி பூச்சி முடிஞ்சு முடிஞ்சு மொத்தமா முடிச்சிட்டாங்க. நாலு நாள் வெளியே வரல புள்ள. திரைப்படத்துல நூறு பேரை காப்பாத்துவாரு. மெர்சல் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோவில் தீப்பிடிச்சு எரியும், சங்கிலி கருப்பே அப்படிம்பாப்ல. எவ்வளவு பெரிய தண்ணி டங்க சரிச்சுருவாப்ல. போல்டு நட்டுலாம் தெரிக்கும். நமக்கு அப்படியே முறுக்கிறோம், நாக்கு பூச்சி அப்படியே கிளம்பும், அப்படியே கிளம்பி இங்க வரும். அப்படியே அப்படி கில்லி படத்துல அப்படி அப்படி இப்படி விரல சொடுக்கணும் ஒண்ணு, ஆ வந்துட்டான்டா களத்துக்கு வந்தா முடிச்சிருவான்டா. ஏழு வரையும் இப்படி இப்படி சாய்ப்பான் பாடுறா எங்க வேலு. அங்க வேலு சாய்ப்பான், இங்க வேலு கரூர்ல ஓடுவான். எடுத்தே மாதிரி ஓட்டம். ஆச்சு பூச்சி சந்தன போட்டு ஆச்சு இர்லாண்டி மோரு. எங்க எங்க எடுத்தேன் பாரு, இங்க இருந்து ஓடுறாங்க. எனக்கு அவன் கில்லி படத்துல ஓடி பிராக்டிஸ் பண்ணிட்டாப்ல. அங்க முக்காடு இருக்கும், இங்க முக்காடு இல்ல. ஏர்போர்ட்டுக்கு ஓடி ஆச்சு பூச்சி ஆச்சு பூச்சி. அங்க ஆச்சி பூச்சி, இங்க வந்து ஆச்சி பூச்சி முடிஞ்சு முடிஞ்சு மொத்தமா முடிச்சிட்டாங்க. நாலு நாள் வெளியே வரல புள்ள. புள்ள நாலு நாள் வெளியே வரல. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போனாங்கன்னா பயந்துருவாங்க. பயந்துட்டு பேய் வந்துருமோங்கிற பயத்திலே காய்ச்சல் வந்துரும். பேய் வந்துற பயத்துல காய்ச்சல் வந்துரும். அப்ப பேய்னாலதான் காய்ச்சல் வந்துருச்சு நினைச்சிருவான். ஆனா அதனால வரல, இவன் பயத்துல காய்ச்சல் வந்திருக்கும். முக்காடை போட்டு உட்காந்துருவாங்க. பன்னெண்டு மணியா இனி எட்டு மணிக்கு மேல வெளியே போக மாட்டாரு. அதே மாதிரி சுடுகாட்டை பார்த்து பயப்படுகிற சின்ன பிள்ளை போல இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்தை பார்த்து என்ன தெரியுமா நினைச்சுக்க விஜய், உங்களுக்கு தெரியுமா சத்தியம் இது. அந்த நாலு நாளும் நேபாளத்துல வீட்டை அடிச்ச மாதிரி நம்மள தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வீட்டை பனையூர் வீட்டை அடிச்சிருவாங்கன்னு பயந்துருக்காப்லங்க. பயந்து வீடியோ போடல. ஜானவரக்கசாமி இந்த ஆதவு எல்லாரும் போய் இந்த வீடியோ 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 ஓடிடுற, உன்னை உதைப்பதுக்குள் ஓடிவிடு, பரிசும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படி கொலவெறியாட்டாப்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த நாலாவது நாள் போட்ட வீடியோ ஒண்ணு இருக்கு. இந்த இந்த ஃபைனல் இயர் இந்த லீவ் இருக்கு பாருங்க, ஏப்ரல் மாதம் லீவ் முடிஞ்சு ஜூன் ஒன்னாம் தேதி ஸ்கூல் திறந்த உடனே எல்கேஜி பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்ல, நீ ஸ்கூலுக்கு போகணுமா போகணுமா போக வேண்டாம்னு பயத்துல நிற்கும். டீச்சர் மிஸ் அடிப்பாங்க. அந்த மாதிரி இப்படி இருக்காப்ல. ஸ்டாலின் அங்கிள் உங்களுக்கு ஏதாவது என்னை மிரட்டணும்னா அதை கூட செத்தவங்கள வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி சொல்றாங்க. நீங்க இன்னும் ஏதாவது பண்ணுங்க, என் கட்சிக்காரங்க விட்டுருங்க. இப்படியே நாம கூப்பிட்டு ஸ்டாலின் சார் நீங்க ஏதாவது பண்ணணும்னா எங்க அண்ணன் சீமான பண்ணுங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏ நீ முடிஞ்சா நீ தொட்டு பாரா தொட்டு பாரா அப்படி சொல்றது ஆண்மை.
அப்படி சொல்றது ஆண்மை. படம் படம் லைட்டா தலையை மட்டும் சரிச்சுக்கிறது. இந்த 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 படம் இருக்கு பாருங்க, கத்தி படம், இன்ட்ரோல் பிளாக்ல I am waiting. அது மாதிரியே I am waiting C M sir, I am waiting. நான் ஒண்ணு நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல அலுவலகத்துல இருப்பேன். அப்ப மக்கள் போராட்ட காலத்துல நீ எப்போதும் நிக்க மாட்டேன். சரி, ஒண்ணு அலுவலகத்துல இருப்பேன், இல்ல வீட்டுல இருப்பேன். வீடு எங்க இருக்கு? அலுவலகத்துக்கு கீழே இருக்கு. அலுவலகம் இருக்கு, வீட்டுக்கு மேல இருக்கு. எப்பா ஏய், உண்மையிலே சொல்றேன், எல்லாரும் சொல்றாங்க தாவேக்காவை திட்டமிட்டு திட்டுறாங்க. உண்மையிலே திட்டமிட்டு திட்டல, அது இந்த அரசியல் கட்சி, இந்த தேர்தலுடைய ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் தான் இந்த தவெக. ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் பார்ட்டி. கூடும், நாளைக்கு ஈரோட்லயும் கூடும், அவர் எப்ப வந்தாலும் கூடும். ஏன்னா பெண்கள் ஆண்கள் ரசிக்கிறான், கூடும். ஆனால் சத்தியம் மட்டும் சொல்றோம், அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது, மாறாது. ஏன்னா அவனுக்கு ஓட்டு கிடையாது. அந்த ஓட்டு எஸ்ஐஆர்ல பாதி போயிருச்சு. இப்ப எஸ்ஐஆர்ல நாம் தமிழ் கட்சி பயப்பட்டுச்சு. இப்ப நம்ம ஆளுக்கெல்லாம் போட்ட, இப்ப அண்ணன் கூட கூப்பிட்டு கூப்பிட்டுப்பா நம்ம ஆளுக்கெல்லாம் ஓட்டு சரியா பண்ணி பண்ணியாச்சுன்னா, திமுக கூட பதறிக்கிட்டு போய் களத்து நின்றுச்சு, அதிமுக நின்றுச்சு, தவெக போகல. ஏன்? அவன் எவனுக்கு போய் தான் பதினேழு வயசு ஆவலையே, அவன் ஏன் போகணும்? அவன் போகல. அதுல ஒண்ணு ரெண்டு முத்தின பீஸ் இருக்கு. அவர்கள் யாரு? விஜயினுடைய முதல் நாள் முதல் காட்சிக்கு சுவரொட்டி ஒட்டி பதாக வச்சு பாலாபிஷம் பண்ணி அதுல மாவட்ட செயலராகி அதுல எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்கிறேன். நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ, எங்களுடைய நேருவோ, எங்களுக்கள் கலாமணி ஜெகநாதனோ, எங்களுடைய கார்த்திகாவோ, எங்கள் நாம் தமிழர் கட்சியில் கூடிய எங்களுடைய அண்ணன் பெஞ்சமினோ, நாங்கள் யாரும் சீமானுக்கு சுவரொட்டி ஒட்டி அவருடைய படத்திற்கு சுவரொட்டி ஒட்டி வந்தவர்கள் அல்ல. சீமான் என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போனார். என் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போனார். அப்படி சிறைக்கு போகும் பொழுது யார் இந்த சீமான், எதற்காக சிறைப்படுத்தப்படுகிறார், ஏன் தொடர்ச்சியாக இவரை கைது செய்கிறார்கள் என்று தமிழ் பற்று கொண்ட நாங்கள் பார்த்து பார்த்து அவருடைய கரத்தை பிடித்து பிடித்து நாங்கள் தமிழ் தேசிய களத்திலே வந்தமே ஒழிய, சீமான் பெரிய நடிகர், பெரிய இயக்குனர், அவர் படத்துக்கு நோட்டீஸ் ஓட்டுனா அவர் கட்சியில போயிடலாம் என்பதற்காக நாங்கள் வரவில்லை. அப்படி வளர்ந்த கட்சியும் நாம் தமிழர் கட்சி இல்லை. அவர் சினிமா என்பது அவருக்கு ஒரு தொழில். ஆனால் அது அண்ணன் சீமானுடைய அடையாளம் அல்ல. அவர் சினிமாக்காரராக அடையாளப்பட்டாரா இல்லை பிரபாகரன் தம்பியாக அடையாளப்பட்டாரா என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. நாங்க தலைவரை எடுத்தோடனே அவரும் தாயில்லா பிள்ளைகளோட போல தாயை போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கிற அந்த ஈழத்தமிழருக்கும் நாம உதனுமான இல்லையா, நமக்கு கூட்டணிக்கு வருவாங்களா இல்லையா, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணுமா, இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு உலகத்துல நம்பிட்டு இருக்காங்க பாருங்க. ஈரோடுக்கு மஞ்சள் ஃபேமஸ் இல்லையா, ஈரோடுனா பெரியார் மண் இல்லையா, இல்லையா இல்லதான் என்ன செய்யணுங்கிற இருக்கா இல்லையா, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாப்பா. இது ஒரு இதை ஒருத்தன் ஸ்கிரிப்ட்னு நினைச்சு எழுதி கொடுத்துருக்கேன், அதை உட்கார்ந்து ஒருத்தன் பேசுறாங்க மேடையில, அதுக்கு என்ன பேசுறாலும் கை தட்டுறாங்க. என்ன பேசுறாங்க என்ன பூரா போட்டான்.
பூர் நான் மக்கள் அரங்கத்துல போய் உட்கார்ந்திருக்கேன். தம்பி கார்த்தியும் வந்திருந்தான். மக்கள் அரங்கத்துல நான் வெறிகுண்ட வேங்கையா பாஞ்சு பேசிட்டு இருக்கேன். ஒருத்தன் சாட்ட சாட்ட, ஏ யாரா என்னடா அவன். அதுக்கப்புறம் கிருகிருன்னு மாறுறான். Anil Anil two point zero மாறுது மண்டைக்குள்ள. அதை போட்ட உடனே அவனுக்கு தற்குறின்னு டப்புனு கோவம் வந்துருச்சு. யாரப்பா தற்குறிங்க? யாரப்பா? ஆமாடா நாங்க தற்குறி தான்டா. அப்படி டேய் நான் எங்கடா உங்களை தற்குறின்னு, உங்க தலைவர் தான் சொல்றாரு தற்குறின்னு. ஏன் தற்குறி? நாம் நம்ம வச்சு கூட்டம் நடக்குது, காவல்துறை அதிகாரி வாங்க, எல்லாருடைய வாயிலையும் அந்த ஊதுகுழல வச்சு செக் பண்ணுங்க. ஒருத்த மது அருந்திருந்தா இந்த கூட்டத்தை இப்படி நாங்க முடிச்சிடுறோம். நாளைக்கு ஈரோடு கூட்டம், ஈரோடு கூட்டம், எட்டு டாஸ்மாக் லீவு. எங்க விஜய் கட்சியோட கூட்டம் நடப்பதால் எட்டு டாஸ்மாக் லீவு. இதுதான்டா ஓன் கூட்டம், இதுதான்டா எங்க கூட்டம். தமிழ்நாட்டு அரசியல் ஒரு மாநாடு முடிந்தால் மாநாட்டு திடலில் ஓதும் ஒரு மதுபான பாட்டிலை கூட பார்க்க முடியாத மாநாடு அது நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு என்று ஆனந்த விகடன் எழுதியது. அப்படி இருக்கா உங்க கூட்டம்? டிரான்ஸ்பார்மர்ல ஏறுவ. இந்த விருமாண்டி படத்துல கமல் ஜல்லிக்கட்டு நடக்கும்போது டிரான்ஸ்பார்மர்ல அப்படி வச்சுட்டு உட்காந்துருப்பாப்ல. அது மாதிரி எல்லாரும் விருமாண்டியா மாறிடுவான். டிரான்ஸ்பார்மர்ல உட்காருவான், இந்த போல்ல உட்காருவான். அது செங்கோட்டையன் போய் கேட்டா, இந்த பெரிய பெரிய பிளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அது பாத்தீங்கன்னா சுத்தி முள்வேலியை போட்டாச்சு, ஒரு போய் ஏற முடியாது. உங்களுக்கு சரியான ஆள் உங்க செங்ஸ் ப்ரோ தான். உங்களை உங்களுக்கு சரியான ஆள் அவர் தான். சுத்தி முள்வேலி கம்பியை போட்டாச்சு, ஒரு பயில ஏற முடியாது. சுத்தி பாதுகாப்படைய போட்டாச்சு, ஒரு பை வர முடியாது. இப்படிப்பட்ட கூட்டம் இந்த அரசியலுக்குள் வந்து இருக்கிற கொஞ்ச நஞ்ச மாண்பையும் கெடுக்க பாக்குறது.